வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் உள்ள என்ட்ரா வராங்க. வைல்டா விளையாட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்துருக்காரு. அதே போல சில சம்பவங்கள்லாம் நடந்ததா தகவல்கள்லாம் வர ஆரம்பிக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல இந்த கண்டஸ்டன்ஸை பத்தி வர போறாங்கல்ல, வர்றாங்கல்ல, வந்துட்டாங்கல்ல, அவங்கள பத்தி தேடி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வச்சு பார்க்கும்போது சிலர் ப்ராமிசிங்கா தெரியுறாங்க, யாரு டம்மி பீஸா தெரியுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா பிரஜன் ரெண்டு பேர் வராங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே. இதுல பாத்தீங்கன்னா சாண்ட்ரா சாண்ட்ரா வந்து நம்ம ஆங்கரா பார்த்துருக்கிறோம், கண்டஸ்டண்டா விஜய் டிவில பார்த்துருக்கிறோம். எப்பவுமே ஸ்மைலிங் ஃபேஸு. அதுலயும் சன் டிவில அந்த அசத்த போவது யாருன்னு நினைக்கிறேன், அதுல வந்து அதை சிரிக்கிறதுக்காக அவங்கள வச்சிருப்பாங்க, க்ளோஸ் அப் போட்டு வச்சிருப்பாங்க. இனிமே பார்வதி ரியாக்ஷன்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு பாக்குறேன். வீக்கெண்ட் ஆச்சுன்னா சாண்ட்ரா ரியாக்ஷனை போடுவாங்க. ஆனா அது ரசிக்கிற மாதிரி இருக்கணும்னா அவங்க கேமும் ரசிக்கிற மாதிரி இருக்கணும். இங்க வந்து அவங்க சொல்றாங்க விஜேஎஸ் கிட்ட இங்க உள்ள ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப்பை உடைச்சோம்னா அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்றாங்க. முதல்ல அவங்களுக்கு கேம்னா என்னன்னு தெரியுதான்னு தெரியல, அப்புறம் தானே அவங்க ஸ்ட்ராட்டஜியோட வந்து ஸ்ட்ராட்டஜி பண்றாங்களான்னு தெரியும். ஸோ எந்த ஸ்ட்ராட்டஜியும் இல்லாம கேம்னா என்னன்னே தெரியாம தான் அவங்க விளையாட்டு இருக்கிறாங்க உள்ள இருக்கிறவங்க. இவங்க சம்பவம் பண்ணுவாங்களான்னா நான் இவங்களை ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேட்டகரியில தான் வைக்கிறேன். சீசன் ஃபோர்ல அர்ச்சனாக்கா வந்தாங்கல்ல, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடி சீசன் ஃபோர்ல அன்பு கேங்ல வந்து அவங்க பண்ண சம்பவங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிடிக்காத கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேரை லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா ஓவரால் சீசன்ல அதுல முக்கியமான இடத்த அவங்க பிடிச்சிருவாங்க. <laughs> ஸோ அந்த வகையில சாண்ட்ரா வந்து முன்னாடி பிடிக்கும், இப்ப சாண்ட்ரா எங்க அந்த கேட்டகரிக்குள்ள போயிடுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டவுட்டும் லேசா இருக்கு. பாப்போம் பாசிட்டிவா இருக்கிறாங்களா நெகட்டிவா இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. ஆனா ப்ராமிசிங் லிஸ்ட்ல தான் இவங்களை வைக்கணும். Fifty fifty positive side negative side அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இங்க வந்து சம்பவம் பண்ணுவாங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இவங்க தான் வந்திருக்கிற கண்டஸ்டன்ஸ்ல பெரிய சம்பவம் பண்ணிருக்கிறதா தகவல்கள்லாம் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எபிசோட்ல பார்த்தா தான் தெரியும். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா பிரஜன் பிரஜன் வரதுக்கு முன்னாடி நமக்கு ரெண்டாவதா காட்டுறது திவ்யா கணேஷ். அவங்க திவ்யா கணேசன் பாத்தீங்கன்னா ஒரு ப்ராமிசிங் கண்டஸ்டன்டா தெரியுறாங்க. பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடு அப்படிலாம் சொல்ல மாட்டேன், ஏதோ ஒரு சைட்ல இருப்பாங்க நிச்சயமா. ஆனா ப்ராமிசிங் கண்டஸ்டன்டா இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. இவங்க வந்து ஒரு சீரியல்ல சண்டை போட்டு ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே போறதுல இருந்து இவங்க கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, என்கேஜ்மெண்ட் நடக்குது, அதுக்கப்புறமா கல்யாணத்தை நிறுத்திட்டு வர்ற அந்த தைரியம் எல்லாம் இருக்குல்ல, பயங்கர போல்டு லேடி அப்படின்னு தான் சோசியல் மீடியால இவங்களை பத்தி சொல்றாங்க. இவங்க பேசுறத வச்சு பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. சில பேருக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்றாங்க. இதுல என்ன ஒரு காமெடின்னா அந்த கிளாஸ் யாருக்கு எடுக்க போறாங்க, கம்ருதனுக்கா? ஏன் கம்ருதனுக்கு அப்படின்னு சொல்றேன்னா இவங்களும் கம்ருதனும் ஆல்ரெடி சீரியல்ல ஒன்னா ஒர்க் பண்ணிருக்கிறாங்க. கம்ருதன் கூட ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு வந்த ஆதிரைக்கும் அவருக்கும் என்ன மாதிரியான பஞ்சாயத்து எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தா அவரை பத்தி இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நிச்சயமா இங்க வளருவாங்க. அப்ப ஆதிரை கிட்ட நடந்துகிட்ட மாதிரியே கம்ருதன் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திவ்யா கணேஷ் எதிர் எதிராக இருப்பாங்களா, இல்லைன்னா அங்கதான் ஆல்ரெடி பழக்கம் வச்சு நானும் அந்த சைடு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எதிரில் நின்று கேம் ஆடினா சூப்பரா இருக்கும், நல்லா ஸ்கோர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து பிரஜன், நான் உள்ள காலை வச்ச உடனே பாத்தீங்கன்னா தர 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 தரன்னு கிழிக்க போறேன் அப்படிங்கிறாரு. தர தர தரன்னு கிழிக்க போறீங்களா? மேட்சே ஆக மாட்டேங்குதுங்க. இவர் எது பேசினாலும் காமெடியாவே தெரியுது. எனக்கு மட்டும் தான் அப்படி தெரியுதா இல்ல உங்களுக்கும் தெரியுதான்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இவருடைய ஃபர்ஸ்ட் ப்ரொமோ வந்தது இல்ல, அந்த ப்ரொமோல என்னடான்னா இது வந்து என்ட்ரி இல்ல வார்னிங் அப்படின்னாரு. இப்ப என்னடான்னா தர தரன்னு கிழிக்க போறேன் அப்படிங்கிறாரு. சர சரன்னு கிழிக்க போறேன்னு சொல்லலாம், தர தரன்னு இழுத்துட்டு வர போறேன்னு சொல்லுவாங்க, தர தரன்னு கிழிக்க போறேன் அப்படிங்கிறாரு. கான்ட்ராஸ்டா இருக்கு அந்த வார்த்தைகள் இவர் சூஸ் பண்றது. வழக்கமா அப்படிதாங்க வச்சிருக்கிறாரு இவரு. சோ அதனால இவரை பார்க்கும்போது நேத்து கூட லைவ்ல பேசும்போது நண்பர் யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அர்ணவ் ஞாபகம் வருது இவரை பார்க்கும்போது அப்படின்னு. எனக்கும் அவர் சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவரை பார்க்கும்போது அர்ணவ் ஃபீல் தான் வருது. அர்ணவ் கூட பாத்தீங்கன்னா உள்ள வரும்போது பிரமோல அப்படியே கன் எடுத்து ஃபயர் பண்ற மாதிரிலாம் வந்தார்ல, வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள இருக்கவங்களும் மொக்க பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் ஹைட் ஆயிட்டாரு, விஜேஎஸும் வச்சு செஞ்சு விட்டாரு. வெளியவும் பாத்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்தணும். ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில போயிடுவாரோ அப்படின்னு தோணுது. தனியா வந்து அசிங்கப்பட்டா பரவாயில்ல, பேரோட வராரு, ஒய்ஃபோட வராரு, அசிங்கப்படாம இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த கான்சியஸ்லேயே விளையாடுவார் போல இருக்கு. பார்க்கலாம் எப்படி விளையாடுறாருன்னு சொல்லிட்டு. இது நம்ம வந்து சும்மா அந்த ப்ரமோ பார்க்கும்போது நமக்கு அந்த இம்ப்ரெஷன் கிடைக்குது, நம்ம நினைக்கிறதுக்கு மாறாவும் இருக்கலாம். ஃபைனலா பாத்தீங்கன்னா பிக் பாஸே ஒரு கண்டஸ்டன்டா உள்ள போறாரு. நம்ம பிக் பாஸ் இல்ல, கன்னட பிக் பாஸ்ல வாய்ஸ் ஓவர் கொடுத்தவரே இவர் தான். ஜஸ்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட் தானே அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஏதாவது படத்துக்கு இல்ல சீரியலுக்கு வேற ஏதாவது ஷார்ட் ஃபிலிமுக்கோ இல்ல ப்ராஜெக்ட்டுக்கோ அப்படி டப் பண்றது அப்படிங்கிறது வேற. ஸ்கிரிப்ட் இன்னொருத்தவங்க வச்சிருப்பாங்க, அதை டப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு பிக் பாஸ்ல வாய்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது, பிக் பாஸா இருக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சாதாரணது இல்லை. உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸையும் பார்ப்பாங்க, பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க, ரியாக்ஷன்ஸும் அவங்களுக்கு தெரியும். ஸோ டீம்ல என்ன எதிர்பார்க்குறாங்க, உள்ள என்ன தப்பு பண்றாங்க, அது எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும், ப்ரொஜெக்ட் ஆச்சுன்னா அதை எப்படி இந்த டீம் ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தர். என்ன வேற இண்டஸ்ட்ரி கன்னடத்துல, பட் பிக் பாஸ் அப்படிங்கிறது கேரக்டர் பேஸ்டு ஷோ அப்படிங்கிறதுனால அது எந்த இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் ஸ்கிரிப்ட் ஒன்று தானே, இங்கேயும் மேட்ச் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இவர் கொஞ்சம் கோவக்காரன்னு சொல்றாங்க. முன்னாடியே லைவ்ல எல்லாம் வந்து பேசினாருங்க உள்ள போறதுக்கு முன்னாடியே. அப்பயே வந்து நிறைய பேர் வந்து போயிட்டு பார்வதியை கிழி கிழி கிழிங்க, அந்த அன்பு கேங்க போட்டு கிழி கிழி கிழிங்க அப்படின்லாம் பயங்கரமா சொல்லியிருந்தாங்க. நான் எதுவும் இங்க சொல்ல மாட்டேன், வெறும் வாய்ஸ் அவுடால் கிடையாது, செயல்ல காட்டுறேன் அப்படின்லாம் சொல்றாரு இங்க. அதே தான் லைவ்லயும் சொல்லியிருந்தாரு. நான் சம்பவம் பண்ண போறேன், அது சிறப்பா இருக்குமா இல்லையான்னு நீங்க தான் சொல்லணும், ஆனா நான் இங்க சொல்ல மாட்டேன் என்ன பண்ண போறேன்னு, உள்ள போய் பண்றேன் அப்படின்னு இருக்காரு. பரபரப்பா சம்பவம் பண்ணணும், பரபரப்பா பேசக்கூடாது. பேச்சுல லேசா படபடப்பு தெரியுது, அது மொழி பிரச்சனையா இல்லைன்னா நார்மலாவே ஆள் அப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
கனியாக்காவுடைய மேல் வருஷனா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா டவுட் வருது. பட் இருந்தாலும் பிக் பாஸா இருந்திருக்கிறாரு, ஷோவை உன்னிப்பா கவனிச்சிருக்கிறாரு. இவருடைய ப்ரொமோலையும் சொன்னது பாத்தீங்கன்னா வெளியே இருந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு உள்ள வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கேமை ரிவர்ஸ் பண்ண போறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது தெளிவா பேசியிருக்கிறாரு. அட்லீஸ்ட் அந்த புரிதலாவது இருக்கு அவருக்கு, எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு சிறப்பா செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா நிச்சயமா புறக்கணிக்க முடியாத ப்ராமிசிங் கண்டஸ்டண்டா இருப்பாரு அப்படின்னு மட்டும் இப்போதைக்கு தோணுது. பாப்போம் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப வந்திருக்கிறவங்கள பிரஜனை தவிர மத்த எல்லாருமே சம்பவம் பண்ணக்கூடிய ஆட்களா தான் தெரியுறாங்க. இந்த கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்ல யார் ப்ராமிசிங்கா உங்களுக்கு தெரியுறாங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.